புது நிதியாண்டு வந்தாச்சு, என்னன்னு கெஸ் பண்ணுங்க. நம்மளுடைய டேக்ஸை டிக்ளேர் பண்ணுற டைமும் வந்துச்சு. பட் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் ஒரு பெரிய டெசிஷன் எடுக்கணும். ஒரு ஸ்பாய்லர் அலர்ட்டும் சொல்கிறேன், கிளாக் வந்து டிக் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தான் டைம் இருக்குது, ஓல்டா இல்லை நியூ டேக்ஸ் ரெஜிமான்னு சூஸ் பண்ணுறதுக்கு. நியூ டேக்ஸ் சிஸ்டமில் நீங்கள் டுவெல் லேக்ஸ் வரைக்கும் உங்கள் இன்கம் இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா டேக்ஸ் கட்ட தேவையில்லை. பட் எல்லாருக்கும் இப்படியா? கிடையவே கிடையாது. உள்ளே போய் என்னென்ன டேக்ஸ் ஸ்லாப்ல சேஞ்சஸ் இருக்குன்னு டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். நோ டேக்ஸ் வந்து அப் டு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் levied, so up from rupees three lakhs. New ஸ்லாபுடைய break down பார்க்கலாம். Rupees four lakhs to eight லேக்ஸ்க்கு five percent, eight lakhs to twelve லேக்ஸ்க்கு ten percent, twelve lakhs to sixteen லேக்ஸ்க்கு fifteen percent, sixteen lakhs to twenty லேக்ஸ்க்கு twenty percent, twenty lakh to twenty four லேக்ஸ்க்கு twenty five percent, above twenty five lakhs அப்படின்னா முப்பது சதவீதம். ஸோ அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் பிரேக் டவுன் பண்ணி நம்ம எந்த டேக்ஸ் ரெஜிம் நம்ம பிக் பண்ணணும், பழசா இல்லை புதுசாக, கடந்த வருடத்தோடது இல்லை அப்டேட்டட் புதுன்னா பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதை ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். நம்ம மிஸ்டர் சரவணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய இன்கம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்குது ஆனம், ஓகேங்களா. நிறைய முதலீடுகள் செஞ்சிருக்காரு, ஒரு ஹோம் லோனும் எடுத்திருக்காரு அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே டிடக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வேரி ஆகும். உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பொறுத்து டிபெண்ட் ஆகி அது வேரி ஆகும். இந்த எக்ஸாம்பிளில் நம்ம வந்து eighty C investment deductions, home loan deductions, education loan deductions, அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் டிடக்ஷன்ஸ், இதெல்லாம் காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையும் தான் நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம மிஸ்டர் சரவணனுடைய டேக்ஸை old tax regime அப்புறம் new tax regime ரெண்டையுமே வச்சு கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அப்புறம் latest tax slab budget twenty twenty five அப்புறம் எக்ஸாக்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். பர்டிகுலர்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துருங்க. சும்மா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபியூச்சரில் இதை ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தா. ஓல்ட் ரெஜிம்னோட டிடக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஓல்ட் ரெஜிமில் மிஸ்டர் சரவணன் வந்துட்டு அவங்க டிடக்ஷன் கிளைம் பண்ணலாம் rupees one point five lakhs section eighty C கீழே. அதுக்கப்புறம் சில இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எயிட்டி டி கீழே அவர் கிளைம் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அவர் கிளைம் பண்ணிக்கலாம். அவர் NPS-உம் வந்து முதலீடு செய்கிறாரு. ஸோ அண்டர் எயிட்டி சிசிடி ஒன்ல அவர் வந்து deduction up to fifty thousand வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அது கூட சேர்த்து அவர் ரெண்டு லட்ச ரூபா வந்து ஹோம் லோன் டிடக்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். இன்னொரு ரெண்டு லட்ச ரூபா வந்து education loan under section eighty இயில் claim பண்ணிக்கலாம். இந்த டிடக்ஷன் எல்லாத்தையும் தாண்டி அவருடைய டோட்டல் டாக்ஸபிள் இன்கம் அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக இருக்கும். டேக்ஸ் அப்ளைடு இன் ஓல்டு ரெஜிமை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டேக்ஸ் ஸ்லாப்ஸ் பற்றி நம்ம பேசலாம். எந்த டேக்ஸும் இருக்காது. டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்கம் இருந்ததுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ்க்கு வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் வந்து டேக்ஸ் அப்ளிகபிளாக இருக்கும், அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ்க்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும், அதாவது ஒரு லட்ச ரூபா. ஃபைனலாக பத்து லட்ச ரூபாயிலேருந்து பதினெட்டாயிரத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா முப்பது சதவீதம் டேக்ஸ் இருக்கும். அதாவது இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அவரோட டோட்டல் பேயபிள் டேக்ஸ் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயா இருக்கும். இப்போ நம்ம நியூ டேக்ஸ் ரெஜிம் பார்க்கலாம். பிஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிடக்ஷன்ஸை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நியூ டேக்ஸ் ரெஜிம் கடந்த வருஷத்தோட நம்ம பார்த்தோம்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்காங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயா. இது வந்து ஐம்பதாயிரம் ரூபாயா இருந்தது கடைசி, அதாவது பழைய டேக்ஸ் ஸ்லாப்ல. ஸோ இப்போ மிஸ்டர் சரவணன் வந்துட்டு N P S டிடக்ஷனும் கிளைம் பண்ணிக்கலாம். பட் நியூ ரெஜிமில் அவரால் வந்து மீதி முதலீடுகள், அதாவது insurance, home loan, education loan, இது எதையுமே கிளைம் பண்ண முடியாது. அதாவது அவர்னால வந்துட்டு section eighty C, eighty D, eighty E, eighty C C D கீழே எதுவுமே கிளைம் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த கேஸில் நம்ம எழுபத்தையாயிரம் ரூபா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் ரூபாய் என்பிஎஸ்ல சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா டோட்டல் டாக்ஸபிள் இன்கம் இருபத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயாக இருக்கும். இப்போ டேக்ஸ் அப்ளைட் புது tax regime before twenty twenty five பார்க்கலாம். இந்த அமௌண்ட்டில் எந்த டேக்ஸும் அப்ளிகபிளாக இருக்காது. ஃபஸ்ட்டு த்ரீ லேக்ஸ்க்கு, த்ரீ லேக்ஸ்லேருந்து செவன் லேக்ஸ்க்கு ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் அப்ளிகபிளாக இருக்கும். ஸோ அது வந்து இருபதாயிரம் ரூபாய். செவன் லேக்ஸ் டு டென் லேக்ஸ்க்கு பத்து சதவீதம் டேக்ஸ் வந்து அப்ளிகபிளாக இருக்கும். அது வந்து முப்பதாயிரம் ரூபாய். டென் லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும். அது வந்து முப்பதாயிரம் ரூபாய். டுவெல் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும். அது வந்து அறுபதாயிரம் ரூபாய். ஃபைனலாக ஃபிஃப்டீன் லேக்ஸ்லேருந்து twenty three lakhs seventy five thousand rupees வரைக்கும் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் அப்ளிகபிளாக இருக்கும். அதாவது two lakhs sixty two thousand five hundred. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா total taxable income four lakhs and two thousand five ஹண்ட்ரடாக இருக்கும். இது வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமை விட அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம new tax regime budget twenty twenty five டிடக்ஷன்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். New tax slabs budget twenty twenty five அப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். N P S டிடக்ஷனும் இருக்குது. பட் மீதி டிடக்ஷன்ஸ், அதாவது section eighty C, eighty D, eighty E, eighty C C D one இது கீழே அவைலபிளாக கிடையாது. New tax regime budget twenty twenty five அப்புறம் எவ்வளோ டேக்ஸ் அப்ளிகபிள் பார்க்கலாம். நியூ டேக்ஸ் ரெஜிமில் நமக்கு வந்துட்டு எந்த டேக்ஸும் இல்லை ஃபோர் லேக்ஸ் வரைக்கும். Four lakhs to eight lakhs வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் வந்து அப்ளை பண்ணப்படும். அதாவது இருபதாயிரம் ரூபாய். எயிட் லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் பத்து சதவீதம் டேக்ஸ் வந்து அப்ளை பண்ணப்படும். அதாவது இதோட டோட்டல் அமௌண்ட் நாற்பதாயிரம் ரூபாய். டுவெல் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ் வரைக்கும் பார்த்தோம்னா பதினைந்து சதவீதம் டேக்ஸு, இது வந்து அறுபதாயிரம் ரூபாயாக வரும். நம்ம பதினாறு லட்ச ரூபாயிலேருந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் பார்த்தோம்னா இருபது சதவீதம் டேக்ஸு, இதாவது எண்பதாயிரம் ரூபாயாக இது வரும். ஃபைனலாக twenty lakhs to twenty three lakhs seventy five thousand பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் அப்ளிகபிளாக இருக்கும். இது வந்து ninety three thousand seven fifty rupees. So total tax payable வந்து two lakh ninety three thousand seven fifty ருபீஸாக இருக்கும். So best tax slab winner யாருன்னு பார்த்தோன்னா ட்ரம் ரோல் கொடுங்க. ஸோ எல்லா ரெஜிமையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா newly announce tax slab twenty twenty five தான் லீஸ்ட் டேக்ஸ் பேயபிளாக இருக்குது. நம்ம ஓல்ட் அண்ட் நியூ ரெஜிம்ஸ் கூட கடந்த வருஷத்தில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நியூ டேக்ஸ் ஸ்லாபில் டேக்ஸ் பேயபிள் வந்து rupees four lakhs to twelve லேக்ஸ்க்கு வந்து அறுபதாயிரம் ரூபாயாக இருக்குது. இது வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க ரிபேட் கீழே. அதனால தான் அது வந்து சொல்கிறாங்க லேட்டஸ்ட் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் கீழே எந்த டேக்ஸும் லெவி ஆகாது நம்மளுடைய இன்கம் டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா.
நம்ம இப்போ வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட்டை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அதுக்கப்புறம் N P S மட்டும்தான் கன்சிடர் பண்ணுறோம். பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா டிடக்ஷன்லேயுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓல்டு ரெஜிமில் மட்டும்தான் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஷார்ட் ஃபால் இருக்குது. நம்ம மீதி ரெண்டு ரெஜிம் கூட கம்பேர் பண்ணோன்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அதில் வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம்னா, யாரோட இன்கம் வந்துட்டு twenty to twenty five lakhs ரேஞ்சில் இருக்கோ, newly announce twenty twenty five tax regime தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாக்கிட்டையும் ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு சொல்லிடுங்க. இந்த மாதிரி நிறைய அருமையான காணொளிகள் பார்க்கறக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நாங்களும் வளருவோம், உங்களுக்கும் வளர்ச்சிக்கு வழிவகுப்போம். இன்னும் ஒரு அருமையான காணொலியை நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.